அமீரக வாழ் இந்தியர்களுக்கான முக்கிய அறிவிப்பாக புதிய பாஸ்போர்ட் விண்ணப்ப தேவைகள் குறித்து BLS இன்டர்நேஷனல் தற்போது எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. இந்திய பாஸ்போர்ட் மற்றும் விசா சேவைகளை கையாளும் அவுட்சோர்ஸ் நிறுவனமான BLS இன்டர்நேஷனல் சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு தர நிலைகளுக்கு இணங்க அதன் விதிகளை புதுப்பித்ததையடுத்து புதிய பாஸ்போர்ட் அல்லது புதுப்பிப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் அமீரகத்தில் உள்ள இந்தியர்கள் புதிய புகைப்பட வழிகாட்டுதலை பின்பற்றுமாறு வலியுறுத்தியுள்ளது. விண்ணப்பதாரர்கள் அதன் மையங்களுக்கு செல்லும் போது டார்க் கலர் உடை அணியுமாறு வலியுறுத்தும் அறிவிப்பை நிறுவனம் அதன் இணையதளத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதை எச்சரிக்கையாகவும் கூறியுள்ளது. ICAO தரநிலைகளின்படி புகைப்பட வழிகாட்டுதல்கள் செப்டம்பர் 1, 2025 முதல் அமலுக்கு வந்துள்ளது. அனைத்து BLS மையங்களும் பயிற்சி பெற்ற ஊழியர்களால் ICAO தரநிலைகளை பின்பற்ற முழுமையாக பொருத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் பாஸ்போர்ட்டுடன் டார்க் நிற உடையில் BLS மையத்தை அணுக வேண்டும் என கூறியுள்ளது. இந்த ஆலோசனை துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் உத்தரவுக்கு இணங்குகிறது. அனைத்து பாஸ்போர்ட் விண்ணப்பங்களையும் செயலாக்குவதில் தாமதங்கள் அல்லது நிராகரிப்புகளை தவிர்க்க புகைப்படங்கள் ICAO தரநிலைகளுக்கு இணங்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பதாரர்கள் மற்ற ஸ்டூடியோக்களில் இருந்து எடுக்கப்பட்ட ICAO வழிகாட்டுதலை இணங்கும் புகைப்படங்களை சமர்ப்பிக்க வேண்டும். 30 திர்ஹாம்ஸுக்கு BLS all ஆன்சைட்டில் புகைப்பட சேவைகள் வழங்கப்படுகிறது. புதியதாக பிறந்த குழந்தைகளுக்கு BLS மையங்களில் ஆன்சைட் புகைப்பட சேவைகளில் இருந்து விலக்களிக்கப்படுகிறது. எனவே பெற்றோர்கள் புகைப்படங்களை தாங்களாகவே எடுத்து செல்ல வேண்டும். அமீரகத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு ஒரிஜினல் ஆங்கில பிறப்பு சான்றிதழ்கள் UAE வெளியுறவு அமைச்சகத்தால் சான்றளிக்கப்பட வேண்டும்.